Jallikattu Jallikattu.
என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்களா? ஜூம் பண்ணுறது என்னன்னா, கலர் ஏற்றுவோம்ல, கலரை ஏற்றி ஒரு வாட்டி வச்சா ஃபோக்கஸ் பண்ண விட்றாரு. மறுபடியும் ஃபோட்டோ எடுத்துட்டு மறுபடியும் லைட்டாக ஆன்னாலே கரெக்ட் கரெக்டாகிடுது.
இது வந்து எப்படி தெரியுமா இருக்கணும்? இதை நம்ம ஸ்டாண்டில் ஃபிட் பண்ணி தனியாக வச்சிடணும். வச்சதுக்கு கரெக்டாக இருக்கும். அது என்ன மாதிரி நிலைமையில இருக்குன்னு.
நல்லா லைட்டாக
நீங்கள் எல்லாம் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் இலந்தமங்கலம் கிராமத்தில் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞர் கே கே செல்வகுமார் அவர்களது காலை. அந்த காலையை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் வடமாடு ஆரம்பித்த நாள் முதலாய் அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற கல்லல் ஒன்றிய கீரணிப்பட்டி நத்த காளியம்மன் வீரர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் எல்லாம் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த திருச்சி மாவட்ட வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞர் கே கே செல்வகுமார் அவர்கள் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். அந்த காலையை கட்டாய பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் ஆலங்குடி அருகாமையில் உள்ள கீரணிப்பட்டி நத்த காளியம்மன் வீரர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில காலைக்கு உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, அந்த காலையிலே கட்டி இறக்கும் என்கின்ற வீரர் இயக்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தன் கையால் வா என்று கூப்பிடும் ஒன்பது வீரர்களா, இல்லை நான் உன்னை குத்தி விடுவேன் போ என்கின்ற ஒற்றை காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் விசாரணைக்கோட்டை சேது பாஸ்கரா விண்ணை கல்லூரியினுடைய டாக்டர் சேதுகுமார் அவர்கள் கரிகாலன் காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் கள்ளம்பட்டி சாவக்காரன் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த மருத்துவ பரிசு ரெண்டு பேரும் உள்ள போயிருங்க. மருத்துவ ரெண்டு பேரும் உள்ள போயிருங்க. விழாக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பினை பெற்ற திருச்சி மாவட்டம் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞர் கே கே செல்வகுமார் அவர்களது காலைத்தாய் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். அந்த காலையை கட்டாயம் பிடித்தே தீருவோம் என்கிற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் வீரர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலைக்கு காலை உரிமையாளர் கே கே செல்வகுமார் அவர்கள் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காலையை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற கீழடிப்பட்டி நத்த காளியம்மன் குழு வீரர்களுடைய ஏக்கமா ஊக்கமா இல்லை ஏக்கமா இழந்த மங்கள கிராம பொதுமக்களுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த தன் பேனா முனையால் ஐநா சபையில் தமிழ் மொழியை அரங்கேற்றிய தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவினை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் இலந்தமங்கல கிராம பொதுமக்கள் இளைஞர்களின் சார்பாகவும் இலந்த மங்கலத்தினுடைய ஜல்லிக்கட்டு நாயகன் அரவிந்தன் அவர்களுடைய ஏற்பாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றார். திருச்சி மாவட்டம் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞர் கே கே செல்வகுமார் அவர்களது ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். அந்த காலையில் கட்டாய பிடித்தே திருவள்ளுவர் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர். மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புகளை ஏற்று வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பந்தய மாட்டினுடைய வர்ணனையாளரும் வடமாட்டினுடைய வர்ணனையாளரும் எனது குருநாதருமாகிய சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகாமையில் உள்ள பொரண்டி புதுக்குடியை சேர்ந்த அருமையப்பா சவுந்தரபாண்டியன் அவர்கள் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புகளை ஏற்று வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பந்தய மாட்டினுடைய வர்ணனையாளரும் வடநாட்டினுடைய வர்ணனையாளரும் கொரண்டி புதுக்குடியை சேர்ந்த எனது குருநாதர் அருமையப்பா சவுந்தரபாண்டியன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்த எங்களுக்கு சீர்டு வழங்கி சிறப்பித்த வெள்ளரிப்பட்டி வேங்கை தமிழ் சம்பளம் அவர்கள் பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகின்றன. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர்கள் நூற்றாண்டு நிறைவிழாவினை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் இலந்தமங்கல கிராம பொதுமக்கள் இளைஞரணி சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். திருச்சி மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருச்சி மாவட்டம் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞர் கே கே செல்வகுமார் அவர்களது காலைக்கால் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை கட்டாய பிடித்தே திருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை தட்டிச் சென்ற கீரணிப்பட்டியைச் சேர்ந்த நத்த வாரியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டியா இல்லையா? ஓட்டி எந்த மாத்திரம் ஜோர கைது உற்சாகப்படுத்துங்கள். கை தட்டுங்கள், சீட்டி எறியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் காணப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞர் கே கே செல்வகுமார் அவர்கள் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றதா. அந்த காலையை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த வாலிபர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எந்த மாதிரி ஜோர கையை உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டி எறியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? பெண்கள் குலவையிட்டால் காலை சதுர்நாடு, ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டிருக்கிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? ஓட்டி என்ன இல்லையா? ஓட்டி எங்க பாருங்க, ஜோரா கட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்க, அப்ப அப்ப கை முன்னாடி போ, தடுக்கக்கூடாது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? திருச்சி மாவட்டம். ஓகே ஓகே. காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மாட்ட விட்டுருங்க. கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மாட்ட விட்டுருங்க.